வேகத்தை திணித்து மெத்தைகள் அமைத்து மெல்லிய பூனை தூங்க வைப்பேன்.
மெத்தைகளில் தூங்க இவ்வளவு சிரமப்பட வேண்டாங்க. நல்ல மெத்தைகளை தேர்வு செய்தாலே போதும். தேங்காய் நார் மெத்தைகள், coir foam mattress, அதில் அவ்வளோ நன்மைகள் இருக்கு. தேங்காய் நார் மெத்தைகள் உடலுக்கு சீரான தூக்கம் தரும். தேங்காய் நார் மெத்தைகள் இயற்கையானதுன்றதுனால உடலுக்கு எந்தவித தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்கள் தருவதில்லை. உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தருவதுடன் முதுகெலும்பை சீராக வச்சு தூக்கம் தர உதவுது. தூக்கத்தின் போது முதுகெலும்பு அமைப்பை சீராக பராமரிக்க உதவும். தென்னை நார் மெத்தைகள் நல்ல காற்றோட்டம் தர்றதால உடல் சூடு ஏறுறதை தடுக்கும். தூசி மற்றும் ஒவ்வாமை, டஸ்ட் அலர்ஜி உள்ளவங்களுக்கு தேங்காய் நார் மெத்தைகள் நல்ல தேர்வாக இருக்கும். தென்னை நார் உடலுக்கு தேவையான வென்டிலேஷன், ஏர் சர்க்குலேஷனை கொடுக்கும். இவ்வளவு நன்மைகள் இருக்கிற தென்னை நார் மெத்தைகளில் படுத்து தூங்குனா தூக்கம் தானா வரும். தரமான மெத்தைகள், தலையணைகள் வாங்க சரியான இடம் Sowndarya Traders, 57A, Naubat Khana தெரு, மதுரை. Cell number 9843620908.